Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் மட்டன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. நம்ம மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 1 கிலோ மட்டன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மேரினேட் பண்ணிடலாம். மேரினேட் பண்ணுறதுக்கு இது கூடவே அரை கப் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மட்டனில் எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மட்டனோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. தயிர் ஆட் பண்ணும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் ஆட் பண்ணிக்கோங்க, புளிக்காத தயிராக. இப்போ இது 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். 1 மணி நேரம் நல்லா நம்ம ஊற வச்சு செய்யும் போது நம்ம ஆட் பண்ணியிருக்கிற மசாலாலாம் மட்டனில் இறங்கி டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 1.5 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூடவே 2 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக நட்சத்திரப்பூ இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன்.
இது எல்லாத்தையும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வருது. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், 4 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே லாஸ்ட்டாக அரை மூடி தேங்காயை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அகலமான கடாயில் தான் செய்ய போகிறேன். கடாயில் 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மட்டன் மேரினேட் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மட்டன் நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணிக்க வேண்டாம். பாருங்க, மட்டன் ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்கல. மட்டன்லேருந்து விட்ட தண்ணி தான். அது நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். தண்ணி இருக்குது, ஸோ நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். இதுலேயே மட்டன் கொஞ்சம் நல்லா வேகட்டும். கேப்பில் தண்ணி பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் நல்லா வேகட்டும். வதக்கி எடுத்துக்கிட்ட தக்காளி, வெங்காயம், தேங்காய் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இது கூடவே நான் ஒரு 6 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். மட்டன் பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு. நான் இப்போவுமே தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்கல. மட்டன்லேருந்து விட்ட தண்ணி தான். இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கறி மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே நான் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. மட்டன் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். வதக்கி எடுத்துக்கிட்ட தக்காளி, வெங்காயம், தேங்காய் எல்லாத்தையும் இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. மட்டனும் சீக்கிரமாக நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிடலாம். ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உப்பு காரம் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா 2-3 கொதி வரட்டும். பாருங்க, நம்மளோட மட்டன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா 2 கொதி வந்துருச்சு. நம்ம மசாலாலாம் வறுத்து அரைச்சி ஆட் பண்ணதுனால அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
மட்டன் 1 மணி நேரம் மேரினேட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறதுனால டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.